இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்ற முக்கியமான விடயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், கனடாவினுடைய எக்ஸ்பிரஸ் என்ட்ரி முறையில முக்கியமான ஒரு மாற்றம் ஒன்று செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த மாற்றம் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில பார்ப்பது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த கனடாவிற்கான ஒர்க் பெர்மிட்ல வந்து ஒரு முக்கியமான விதிகளை வந்து கோடிட்டு காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே அந்த மாற்றியமைக்கப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான அந்த விதிமுறைகள் என்னென்ன என்பதையும் வந்து இந்த காணொலியில் நாங்கள் விரிவாகவே பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் சங்கவி. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயம் தொடர்பான விரிவான தகவலை பார்த்தோமானால், இந்த எக்ஸ்பிரஸ் என்ட்ரியிலே செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாற்றம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் வசந்த கால பகுதிகளில் அமுலுக்கு வரும்படியாக வரும்படியாகத்தான் இந்த ஒரு எக்ஸ்பிரஸ் என்ட்ரியிலே ஏற்பட்டு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மாற்றத்தினை அவர்கள் உண்டு பண்ணி இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் பார்த்தோமானால், இந்த வேலை வாய்ப்புக்காக வழங்கப்படக்கூடிய மேலதிக புள்ளிகள் என்பன வந்து இனிமேல் வழங்கப்பட மாட்டாது என்பதுதான் அதனுடைய ஒரு முக்கிய சாராம்சமாக இருக்கின்றது. அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த எக்ஸ்பிரஸ் என்ட்ரியினூடாக நிரந்தர குடியுரிமைக்கு வந்து விண்ணப்பிக்கக்கூடியவர்களுக்கு இந்த வேலை வாய்ப்புக்காக என்று சொல்லி கூடுதலான புள்ளிகள் வழங்கப்படும். ஆனால் இனிமேல் அந்த விடயம் வந்து எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது, இனிமேல் அந்த புள்ளிகள் வழங்கப்பட மாட்டாது என்கின்ற மாதிரியான ஒரு அறிவித்தல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் இந்த ஒரு செயல்முறையை எதற்காக நடைமுறைப்படுத்துகின்றார்கள், என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வினவினால், அதற்கான காரணமாக இருப்பது வந்து எல்எம்ஐஏ எனப்படுகின்ற இந்த லேபர் மார்க்கெட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் எனப்படுகின்ற இந்த ஆவணங்களை வந்து சட்டவிரோதமாக வாங்குவது அல்லது அதனை விற்பனை செய்கின்ற அந்த விடயங்களை வந்து குறைக்கின்ற முயற்சிக்காகத்தான் இதனை வந்து செய்கின்றார்கள் செய்கின்றதாக சொல்லப்படுகின்றது. அதாவது வெளிநாட்டவர்களினுடைய தேர்வில முறைகேடுகளை தடுக்கிறதுக்கு இது உதவும் அப்படி என்று சொல்லி, ஏனென்றால் எல்லாருக்குமே இந்த எல்எம்ஐஏ தேவைப்படுகின்ற காரணத்தினால அதனை சட்டவிரோதமாக பெறுபவர்கள் வந்து அதிகமாக இருக்கின்றார்கள். ஆகவே அதற்கான புள்ளிகள் வந்து வழங்கப்படுகின்றதன் காரணமாகத்தான் அதனையும் ஒருவேளை நாங்கள் சட்டவிரோதமாக பெற்று அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி எண்ணுகின்றார்களோ தெரியவில்லை. அதனால் அதனை வந்து நாங்கள் நிறுத்திவிட்டால், அதற்காக வழங்கப்படக்கூடிய புள்ளிகளை நிறுத்திவிட்டால் இது வந்து தவறு தவறாக பயன்படுத்துபவர்களுக்கும் அல்லது அதனை விற்பனை செய்பவர்களுக்கும் வந்து இது வந்து கை கொடுக்காத ஒரு விடயமாக மாறிவிடும். ஆகவே அந்த விடயங்களை நாங்கள் தடுக்கலாம் என்பதுதான் இந்த ஒரு திட்டத்தினை வந்து அமுல்படுத்துவதற்கான நோக்கம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது.
இதே சமயம் இந்த எல்எம்ஐஏ எனப்படுகின்றது என்னது, அதாவது அந்த எல்எம்ஐஏ எனப்படுகின்ற வார்த்தை நாங்கள் இதுவரை கேட்டதில்லையே, இது புதிதாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிடையாது, ஒரு சிலர் கேட்கலாம், இது எதற்காக இந்த ஆவணங்களை பயன்படுத்துகின்றார்கள் அப்படின்னு சொல்லி. குறிப்பிட்ட இந்த ஆவணம் எதற்காக பயன்படுத்தப்படுகின்றது என்று சொல்லி சொன்னால், ஒரு வேலை ஒன்றினை கனேடிய தொழிலாளர்கள், கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு வேலை ஒன்றினை அந்த கனேடியர்கள் வந்து கனேடிய தொழிலாளர்கள் வந்து அந்த வேலையை செய்வதற்கு இயலாமல் போகின்ற சமயத்திலே அல்லது அங்கு இருக்கக்கூடியவர்கள் வந்து எண்ணிக்கை காணாமல் போகின்ற சமயத்திலே அந்த வேலையை செய்வதற்காக வெளிநாட்டவர்கள் வந்து தேவைப்படுகின்றார்கள். வெளிநாட்டவர்களை அந்த வேலைக்காக நியமிக்கிறதுக்கு தேவைப்படும். ஆகவே அவர்களை நியமிக்கிறதுக்காக தேவைப்படக்கூடிய ஒரு ஆவணம் தான் இந்த எல்எம் எல்எம்ஐஏ எனப்படுகின்ற ஒரு ஆவணம். ஆகவே இதுதான் அதற்கான ஒரு விளக்கமாக இருக்கின்றது. அதே சமயம் இந்த மாற்றம், அதாவது இந்த அமுலுக்கு வரப்போகின்ற இந்த மாற்றம் யாரையெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீர்கள் என்றால், கனடாவிலே தற்காலிகமாக வேலை செய்து வரக்கூடிய வெளிநாட்டவர்களையும் வந்து இந்த ஒரு விடயம் வந்து பாதிக்கும். குறிப்பாக சொல்ல போனால் இது யாரை பாதிக்காது என்று சொல்லி நாங்கள் பார்த்தோமானால், இதுவரை வந்து நீங்கள் வேலை ஒப்பந்தத்துடன் விண்ணப்பித்தவர்கள் அல்லது அந்த அழைப்பு பெற்றவர்கள் வந்து இந்த மாற்றத்தால பாதிக்கப்பட மாட்டார்கள். என்றால் அவர்களுக்கு ஏற்கனவே அதற்கான விண்ணப்பங்கள் கிடைத்து விட்டன. ஆகவே அவர்களுக்கு வந்து இந்த மாற்றம் வந்து எந்த ஒரு விதத்திலையுமே பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி முறையில உள்ள ஆவண முறைகேடுகளை குறைத்து வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை வந்து நியாயத்தன்மையை மேம்படுத்தும் என்று சொல்லி கனடா அரசு நம்புகின்றது. அதாவது இந்த ஒரு மாற்றத்தினை நாங்கள் அமலுக்கு கொண்டு வந்தால் இந்த நியாயத்தன்மையை மேம்படுத்துகின்ற ஒரு விதமாக அமையும் அப்படின்னு சொல்லி கனடா அரசாங்கம் நம்புகின்றது. ஆகவே நீங்கள் ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள் அல்லாட்டி அதற்கான அழைப்புகளுக்காக காத்து கொண்டிருப்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு இந்த ஒரு மாற்றம் வந்து எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆனால் இதற்கு பின்னதாக நீங்கள் யாராவது விண்ணப்பிக்கிறதுக்கு இருந்தால் இந்த மாற்றங்கள் வந்து உங்களுக்கு செல்லுபடியாகும் என்பதுதான் இங்கே ஒரு குறிப்பிட்ட கருத்தாக இருக்கின்றது. அதாவது அந்த வேலை வாய்ப்புக்கான கூடுதல் புள்ளிகள் என்பன வந்து இனிமேல் வழங்கப்பட மாட்டாது என்பதுதான். ஆகவே இந்த ஒரு பிரதான செய்தியுடன் நாங்கள் இன்னும் ஒரு முக்கியமான தகவலை பார்த்தால், இந்த கனடாவினுடைய ஒர்க் பெர்மிட்டிலே வந்து பாத்தீங்கன்னு சொல்லினால் முக்கியமாக அடிக்கோடிடப்பட்டு காட்டக்கூடிய நான்கு முக்கிய விதிகள் என்று சொல்லி அல்லது அதிலே இருக்கக்கூடிய முக்கிய சாராம்சங்கள் என்று சொல்லி கோடிட்டு காட்டப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த மாற்றங்கள் என்ன என்பதையும் வந்து இந்த இப்பொழுது நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். குறிப்பாக சொல்ல போனால் இந்த கனடா அரசு வந்து வேலை அனுமதிகளை நாட்டின் எல்லைகள்ல வழங்குவதை வந்து நிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த இனி வரக்கூடிய அனைத்து வேலை அனுமதி விண்ணப்பங்களும் வந்து அது மட்டுமல்லாமல் நீட்டிப்புகளும், இதை தாண்டி நீங்கள் இனவுமே அதனை நீட்டித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்ல சொன்னால் அந்த நீட்டிப்புகளும் சரி இனிமேல் ஆன்லைனில் மட்டுமே செய்யப்பட இருக்கின்றது. அதாவது immigration refugees and citizenship Canada, அதாவது ஐஆர்சிசி மூலமாக மட்டுமே நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அதற்கான விண்ணப்பங்கள் வந்து செய்யப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லியும் நேரிலே வழங்குவது அனைத்துமே நிறுத்தப்படுவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இதில் அந்த முக்கியமான விதிகளினுடைய சாராம்சங்கள் என்று சொல்லி நான்கு அடிக்கோடிட்டு காட்டப்பட்டிருக்கின்றன. அதுல முதலாவது நாங்கள் பார்த்தோம் ஆனால் தான் நான் இப்பொழுது சொன்ன இந்த வேலை அனுமதிக்கு வந்து ஆன்லைன் விண்ணப்பம் என்பது கட்டாயம் என்பது. அதாவது வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் வந்து இனிமேல் நீங்கள் கனடாவுக்குள்ளே வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லி வருகின்ற பொழுது இந்த எல்லைகள்ல நேரடியாக போய் அந்த அனுமதிகளை, வேலைக்கான அனுமதிகளை வந்து பெற முடியாது. ஆகவே அதற்கான அனுமதியோ அல்லது நீட்டிப்பாக இருந்தாலும் சரி நீங்கள் ஆன்லைன்ல மட்டும்தான் அதனை செய்ய முடியும் அப்படி என்று சொல்லியும், அதே மாதிரியாக நீங்கள் வந்து நீட்டிப்புக்கு விண்ணப்பிக்கு விண்ணப்பித்து அங்கீகரிக்கப்படும் வரை நீங்கள் வந்து எந்த ஒரு இடத்திலையும் வேலை செய்ய முடியாது என்கின்ற ஒரு பொருள்நிலையும் வந்து இந்த ஒரு விதிக்குள்ளே அமைகின்றதாக வருகின்றது. அதே சமயம் இரண்டாவது விடயத்தை பார்த்தோமானால் மெயின்டைன்ட் ஸ்டேட்டஸ் எனப்படுகின்ற ஒரு விடயம், அதாவது விண்ணப்ப செயல்முறையை வந்து நடந்து கொண்டிருக்கின்ற போது போது நீங்கள் விண்ணப்பித்த அந்த செயல்முறை வந்து நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதே நீங்கள் வந்து வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள் தற்காலிகமாக கனடாவில் தங்க முடியும். அந்த உங்களுடைய செயற்பாடுகள் சென்று கொண்டிருக்கின்ற சமயத்துல வெளிநாட்டவர்களாக நீங்கள் இருக்கும் பட்சத்துல நீங்கள் அந்த கனடாவிலேயே நீங்கள் தற்காலிகமாக தங்க முடியும். அதே சமயம் ஒருவேளை உங்களுடைய அந்த தற்காலிக குடியிருப்பு வந்து முடிவு முடிவிற்கு வருகின்றது என்று சொன்னால் அந்த முடிவு தொகுதிக்கு முன்னதாகவே நீங்கள் அதற்கான விண்ணப்பங்களை செய்யக்கூடியதாக செய்ய வேண்டும் என்றதாக இருக்கும். அதே சமயம் வழமை போல அந்த நிலையை நீங்கள் இழந்தால், தற்காலிக குடியுரிமை அந்த தகுதியை நீங்கள் நீங்கள் இழந்து கொண்டால் மீண்டுமாக அதற்கான விண்ணப்பங்களை செய்து அதற்கான வேலைகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் மூன்றாவதாக அடிக்கோட்டிட்டு காட்டக்கூடிய விதி என்பது பிளக் போலிங் தடை என்றால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கனடாவிலே தற்காலிக குடியிருப்பில் உள்ளவர்கள் வந்து வேலை அனுமதிக்காக அமெரிக்கா அல்லது சென்ட் பியர் அண்ட் மிக்யூலின் பகுதிகளை சென்று மீண்டும் நாட்டுக்குள் வருவதைத்தான் இந்த பிளக் போலிங் என்று கூறுகின்றார்கள். இந்த ஒரு பிளக் போலிங் முறையும் வந்து தடை செய்யப்பட்டிருக்கின்றது இந்த ஒர்க் பெர்மிட்டினுடைய புதிய மாற்றங்களாக. அதே சமயம் இந்த ஒரு விடயம் வந்து யாருக்கு விலக்கு அளிக்கப்படுகின்றது என்று பார்த்தீங்க என்றால், கனடாவை விட்டு வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டிய ட்ரக் டிரைவர்களுக்கு இந்த விதி வந்து பொருந்தாது என்று சொல்லப்படுகின்றது. அதே சமயம் கனடாவுக்குள் மட்டுமே பணியாற்றக்கூடிய டிரைவர்களுக்கு வந்து இந்த விதி பொருந்தும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஆகவே நிச்சயமாக சொல்ல போனால் இந்த கனடாவினுடைய இந்த புதிய விதிகள் எதற்காக கொண்டு வரப்பட்டுகின்றன அல்லது இந்த வேலை அனுமதிகளை வழங்குகின்ற இந்த விடயங்கள் வந்து எதற்காக இவ்வாறு மீண்டும் மீண்டுமாக மாற்றியமைக்கப்படுகின்றன என்று சொல்லி கேட்டால், இந்த வேலை அனுமதிகளை வழங்கும் முறையை சீர் செய்யறதுக்காகவும் நுழைவு கட்டுப்பாடுகளை வந்து உறுதிப்படுத்துறதுக்காகவும் தான் இந்த புதிய புதிய மாற்றங்கள் என்பன கொண்டு வரப்படுகின்றது அப்படின்னு சொல்லி கனடா அரசாங்கம் வந்து அறிவித்திருக்கின்றது. ஆகவே வெளிநாட்டவர்கள் நீங்கள் தற்பொழுது கனடாவில் பணியாற்ற விரும்பினால் நிச்சயமாக ஐஆர்சிசியினூடாக ஆன்லைனில் மாத்திரமே நீங்கள் விண்ணப்பங்களை செய்ய முடியும். நேரடியாக சென்று எந்த ஒரு இடத்திலையும் ஒர்க் பெர்மிட் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் இதனுடைய ஒரு கட்டாயமாக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக தற்பொழுது கனடாவிலிருந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கலாம். ஆகவே அங்கிருப்பவர்களுக்கு இதை பற்றி அறிந்து கொண்டு அறிந்திருக்கக்கூடிய மேலும் பல தகவல்களை நீங்கள் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளலாம். ஏனையவர்களும் பார்த்து தெரிந்து கொள்வார்கள். அதே சமயம் யாராவது வெளிநாட்டுக்கு செல்வதற்காக எதிர்கொண்டிருக்கிற அதாவது எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், குறிப்பாக கனடாவுக்கு செல்ல இருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் கனடாவிலே இருக்கின்றார்கள், தற்பொழுது வேலை வாய்ப்புகளுக்காக தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னாலும் இந்த புதிய மாற்றங்கள் என்ன என்பது தொடர்பாக அவர்களுக்கு அனுப்பி வையுங்கள். அவர்களும் பார்த்து அதற்கு ஏற்ற ஏற்றாற் போல முன்னாயத்தங்களை மேற்கொள்வார்கள். ஆகவே தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.